பிரித்தானியாவினுடைய அரசியல்ல மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியில் இருக்கிறதுனால இந்த காலத்துல யூகேல இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் எந்த கட்சிக்கான ஆதரவை அதிகமாக வழங்குகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு நடைபெற்றிருக்கிறது. இதுல இந்தியர்கள் யாருக்கு அதிகமாக ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 4 லட்சத்திற்கும் அதிகமான வேலை வாய்ப்புகள் யூகேல உருவாக்கப்படுகிறது. இந்த வேலை வாய்ப்புகள் மூலமாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக நன்மை ஏற்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. லண்டன்ல கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு போதாத காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யூகே முழுவதும் எங்க கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. மைக்ரன்ட்ஸ் எப்படி யூகேல செட்டில் ஆகி இருந்தாலும், அவர்கள் சட்ட வரையறைக்கு உட்பட்டு செட்டில் ஆகி இருந்தா கூட இவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கிறார். இது யூகேல மிகப்பெரிய அளவிலான ஒரு சர்ச்சையாக வந்திருக்கிறது. இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் இப்போது பலரும் பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வழமை போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நிறைய லைக்ஸ் வரும்போது இந்த வீடியோக்கள் இன்னும் பலரை போய் சேரும் அப்படின்றத ஆரம்பத்திலேயே வழமை போல் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். யூகேனுடைய அரசியல்ல அண்மையில மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னா ரிஃபார்ம்ஸ் கட்சியினருடைய தேர்தல் வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு அதிகரித்து வார இந்த நிலைமையில 4 வீதத்துல இருந்த பிரித்தானிய வாழ் இந்தியர்களுடைய வாக்கு வங்கி ரிஃபார்ம்ஸ் கட்சிக்கு 13 வீதமாக அதிகரித்திருக்கிறது. யூகேல மைக்ரன்ஸாக இல்லாத பிரித்தானியர்களுடைய வாக்குகளை தான் ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா கூட இப்போதைக்கு லேபர் அரசாங்கத்திற்கு அதிக ஆதரவை வழங்கியிருந்த பிரித்தானிய வாழ் இந்தியர்களுடைய ஆதரவு இப்போது ரிஃபார்ம்ஸ் கட்சியின் பக்கத்திற்கு திரும்பி இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பு அல்லது இந்த டேட்டாவை கத பண்ணும் போது இவர்கள் பார்த்த விடயங்கள்ல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இதுவரை காலமும் பொருளாதாரம் மற்றும் மைக்ரன்ஸுடைய நலன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் யூகேனுடைய அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கப்பெற்று வந்தது. ஆனா இப்போ இருக்கிற கிரைம் ரேட் அதிகரிப்பு, அதே நேரம் பிரித்தானிய வாழ் மக்களுடைய எதிர்காலம், பொருளாதார பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவாக ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் தான் திகழ்வார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்தியர்கள் மத்தியில இருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகே வாழ் இந்தியர்கள், அதுவும் குறிப்பாக மைக்ரன்ஸாக பிரித்தானியாவுக்குள் வந்து இப்போதைக்கு இங்கிலாந்தினுடைய பிரஜையாக மாறியிருப்பவர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றிருக்கிறது. இதன் போது லேபர் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இத்தனை காலமும் இருந்தவர்கள் இனிவரும் காலங்களில் ரிஃபார்ம்ஸ் கட்சியிற்கு ஆதரவு வழங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இன்னும் ஒரு கருத்து கணிப்பு நடைபெற்றிருந்தது. இந்த கருத்து கணிப்பு பொறுத்தவரையில பெரும்பாலும் இது லண்டன்ல நடைபெற்றிருந்தது.
முஸ்லிம்களை பொறுத்தவரையில முஸ்லிம்களுக்கான வாக்கு வங்கியில் லேபர் அரசாங்கத்திற்கு அதிகமான ஆதரவு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்பட்டது. இந்த செய்தியை கவர் பண்ணக்கூடிய மிக பிரதானமான ஊடகங்களாக இருக்கிற ஸ்கை நியூஸ் மற்றும் கார்டியன் தளங்கள் இரண்டுமே இந்துக்களினுடைய அமோக ஆதரவை ரிஃபார்ம்ஸ் கட்சி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே யூகேனுடைய அரசியல்ல இந்தியர்களுடைய ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது அப்படின்றத வச்சு இந்தியாவுடனான உறவுகளை பிரித்தானியா எதிர்காலத்துல எப்படி செய்ய போகிறது அப்படின்றத அனுமானிக்கக்கூடியதாக இருக்கும். இது யூகேனுடைய அரசியல்ல மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை கடந்த காலங்களில் ஏற்படுத்தி இருக்கிறது, எதிர்வரும் காலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னர் கன்சர்வேட்டிவுக்கு ஆதரவாக இந்தியர்களுடைய ஒரு அபிமானம் இருந்தது. அது அதற்கு பிறகு லேபர் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருந்தது. இந்த இரண்டு தருணங்களின் போதும் ஆட்சி இதன் மூலமாக மாறி இருந்தது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயம். இனிவரும் காலங்களில் ரிஃபார்ம்ஸுக்கு ஆதரவாக இந்தியர்களுடைய ஏகமனதான ஒரு தெரிவு இருக்க போகிறது அப்படின்றது இந்த செய்திகளின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கிரீன் எனர்ஜி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே 4 லட்சம் வேலை வாய்ப்புகள் பிரித்தானியாவில் உருவாக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 4 லட்சம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில இதுல பிளம்பிங், எலக்ட்ரிசிட்டி போன்ற பல துறைகள், குறிப்பாக 31 பிரையாரிட்டியான தொழில்கள் பிரித்தானியாவில் அதிகமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா யூகேல இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகரிச்சுட்டே வருகிறது. யூகே வாழ் மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை, அவர்களுக்கான தகுந்த ஸ்கில் செட் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில தகைமை சார் தொழில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த தொழில்களுக்கான ட்ரைனிங் வழங்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த காலங்களில் அறிவிக்கப்பட்டது போல கேர் ஒர்க்கர்ஸை வெளிநாட்டிலிருந்து எடுக்கிறத குறைத்ததுக்கு பிறகு பிரித்தானிய வாழ் மக்கள், அதுவும் குறிப்பாக பிரித்தானியாவில் பிறந்தவர்கள் இந்த கேர் ஒர்க்கர்ஸ் தொழில ஆர்வம் காட்டுவதாகவும் டொமிசிலரி கேருக்கு அதிகமானவர்கள் ஈடுபடுவதற்கு ஆயத்தமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கான பிரத்யேகமான பல்வேறு கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகிறது. அதிலையும் குறிப்பாக பெனிஃபிட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கேர் ஒர்க்கராக மாறுவதன் மூலமாக பெனிஃபிட்டையும் நிறுத்தாம இந்த வேலைகளுக்குள்ளேயும் அவங்களை உள்வாங்குவது தொடர்பான ஒரு ஆலோசனை உயர்மட்டத்தில் நடைபெற்று வருகிறது அப்படின்ற ஒரு தகவலும் அண்மையில கசிந்திருந்தது. பிரித்தானிய வாழ் மக்களை வேலை வாய்ப்புகளுக்கு அல்லது வேலைகளில் ஈடுபடுத்துவதற்கு ஆர்வப்படுத்துவது தொடர்பான பல்வேறு செயற்திட்டங்கள் இப்போது பிரித்தானியாவில் நடைபெற்று வருகிறது. இது சாத்தியமாகும் போது வேலையில்லா பற்றாக்குறை குறையிறதோட யூகேனுடைய பொருளாதாரம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. உலகத்தினுடைய பிரபலமான குழந்தைகளுக்கான பவுடர் வகைகளை தயாரிக்கக்கூடிய ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்தின் மீது 3000 பேர் இங்கிலீஷ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
1 பில்லியன் பவுண்ட் வரையில் நஷ்டஈடு கேட்டு இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பவுடர் வகைகளில் அஸ்பெஸ்டஸ் பாவிக்கப்படுவதால் அது புற்றுநோயை ஏற்படுத்தும் அப்படின்ற வகையில இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவிலும் இந்த வகையான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட வழக்குக்கு எதிராக ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் ஆஸ்பெஸ்டஸ் பாவனையினால் எந்த விதமான கேன்சரும் ஏற்படாது அப்படின்றத தெளிவாக சொல்லி இருந்தாலும் கூட இதற்கான தகுந்த ஆதாரங்களை முன்வைத்து குறிப்பிட்ட வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகபட்சமாக யூகேல அறவிடக்கூடிய 9,535 பவுன்கள் அப்படின்ற பல்கலைக்கழகங்களுக்கான கட்டணம் இனிமேல் அதிகரிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு மாணவர்கள் இப்போது பிரித்தானியாவுக்கு குறைவாக வரும் காரணத்தினால நஷ்டத்தில் இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அதே நேரத்தில் யூகேல அதிகரிக்கின்ற செலவுகளுக்கு பகரமாக இந்த கட்டணங்கள் அதிகரிக்கப்படலாம் அப்படின்ற அனுமதி வெகு விரைவில் வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல்கலைக்கழகங்கள் அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியான அழுத்தங்களை முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பிட்ட காலப்பகுதியில பல பல்கலைக்கழக மாணவர்களை பல்கலைக்கழகங்கள் இழந்திருக்கிறது. அதே நேரம் வெளிநாட்டு மாணவர்கள் யூகேக்கு வாரத்துக்கு இப்போ ஆர்வம் காட்டுறதில்லை. இதனால நஷ்டத்தில் இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இரண்டு யூனிவர்சிட்டி சேர்ந்து ஒரு யூனிவர்சிட்டியாக மாறி இப்போது செயற்படுகிற ஒரு நிலையையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. லண்டன் முழுவதும் 120 கடைகள்ல தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த தேடுதல் எதற்காக மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னா, திருட்டு பொருட்கள் கடைகளில் விற்கப்படுகிறது அப்படின்ற தகவல்களுக்கு அமைய இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன் போது 32 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கடையில மாத்திரம் 2000 மொபைல் போன்கள், அதுவும் திருட்டு மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் 50,000 பவுன்கள் பெறுமதியான கேமிங் கன்சோல்ஸ் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. லண்டனை பொறுத்தவரையில நாளாந்தம் இந்த வழிப்பறிகள் அதிகரிச்சுட்டு வருது. ஒரு போன் பேசிட்டு போக முடியாது. இந்த போன்களை அப்படியே ஒரு பைக்ல வந்து இல்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லயோ வந்து களவாடுற ஒரு தன்மை லண்டன்ல தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்த பொருட்கள் எல்லாம் எங்க போகுது அப்படின்றது குறித்து இப்போது போலீசார் ஒரு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தாங்க. இதுல பல கடைகள் இந்த பொருட்களை வாங்கி மீண்டும் விற்பனை செய்வதாகவும் குறைந்த விலையில வாங்கி இந்த பொருட்கள் மீள் சுழற்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு விடயத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. நீங்களும் யூகேல கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் அவதானமாக இருங்க. இந்த பொருட்கள் வாங்கிய பழைய பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள்ல நீங்க இருப்பீங்களாக இருந்தா இப்படியான திருட்டு பொருட்களை இப்போது போலீசார் தேடிக்கொண்டு வராங்க. 120 கடைகள் லண்டன்ல மட்டும் தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளையும் எதிர்வரும் காலங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இவர்கள் கைது செய்யப்பட்டார், இவர்களுடைய வியாபார லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. டோரிஸ் கட்சியினருடைய பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டி லாம் ஒரு சர்ச்சையான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த கருத்து பிரித்தானிய வாழ் மக்கள் மத்தியிலையும் அதே நேரம் அரசியல்வாதிகள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.
சட்டப்பூர்வமாக பிரித்தானியாவில் வந்து குடியேறி இருந்தாலும் கூட இந்த கலாச்சாரத்தோடு ஒத்துப்போக முடியாதவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். பலரை பொறுத்தவரையில இவர்களுக்கு ஆங்கில அறிவு கிடையாது, ஆங்கிலத்தால் இவங்க பேச முடியாது. இப்படியானவர்களை தேடி இவர்களை நாடு கடத்த வேண்டும். அவர்கள் எவ்வளவு காலமாக யூகேல இருந்தாலும், அவர்களுக்கு பிரித்தானியாவினுடைய பாஸ்போர்ட் இருந்தாலும் இவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை இவர் முன்வைத்திருந்தார். இந்த கருத்து சர்ச்சையானதை தொடர்ந்து இது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு பல அமைச்சர்கள், பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் கண்டனங்களை வெளியிட்டதையும் செய்தித்தாள்களில் படிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.